Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே கடன் பிரச்சனை வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு, அந்த கடன் பிரச்சனை நீங்கிறதுக்கு, எப்போதும் நம்ம வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யமும் நிலச்சி இருக்கிறதுக்கு இந்த மூணு பொருள் வந்து குறையாமல் இருக்கணும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நாம் எவ்வளவு தான் பணம் சம்பாதிச்சாலும் ஏதோ ஒரு சமயத்தில் பார்த்திங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்படும். அது எல்லாருக்குமே ஏற்படும். எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அப்படி பண பற்றாக்குறை நம்மளுக்கு ஏற்படாமல் வீட்டில் எப்போதுமே செல்வம் குறைவில்லாமல் நிலை நிறைஞ்சிருக்கிறதுக்கு இந்த மூணு பொருட்கள் வந்து கட்டாயம் தீராமல் நம்ம வந்து பார்த்து கொள்ளணும். அந்த பொருட்கள் என்ன என்பதை இப்படியே நம்ம பதிவில் பார்த்துட்டே போகலாம். நம்முடைய சாஸ்திரத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த நவ கிரகங்களாக சொல்லப்படுபவர்கள் வந்து சனி, செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகியவர்கள். சனி பகவான் நாம் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் கர்ம பலனை அளிக்கக்கூடியவர். சந்திர பகவான் வந்து நாம் நம் சிந்தனைகளையும் எண்ணங்களையும் தெளிவாக வைத்திருப்பவர். செவ்வாய் பகவான் வந்து நமக்கு கடன், நோய், செல்வம், நிலம் போன்றவற்றை வந்து அருள்பவர். செல்வத்தின் அதி தேவதை என்று மகாலட்சுமியை தான் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். அவரின் ஆசி பெற்றால் தான் செல்வத்தில் வந்து குறைவு நம்மளுக்கு எப்போதுமே ஏற்படாது. என்னதான் பணம் இருந்தாலும் சந்திர பகவானின் அருள் இல்லை என்றால் பணம் தண்ணீராய் நம்ம வீட்டில் வந்து செலவாயிட்டே இருக்கும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், எவ் பணம் வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அது காணாமல் போயிடுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பணம் வீட்டிலே தங்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறோமில்ல, அதெல்லாம் இதுதான். செவ்வாய் பகவான் அருள் இல்லை என்றால் பணத்தை செலவு செய்துவிட்டு மேலும் கடன் வாங்கும் நிலை வந்து ஏற்படும். சந்திர பகவான் வந்து செவ்வாய் பகவான், மகாலட்சுமி ஆகியோரை நம் வீட்டில் இருக்கும் பொருட்களோடு வந்து ஒப்பிடுறாங்க. அதாவது சந்திர பகவான், செவ்வாய் பகவான், மகாலட்சுமி இந்த மூணு பேரும் வந்து நம்ம வீட்டில் வச்சு எப்போதும் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா ஒரு பொருள், அதை தான் அதை தான் சொல்லுவாங்க. அந்த பொருள் குறையாமல் இருந்தாலே நம்ம வீட்டில் எல்லா செல்வங்களும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கல்லுப்பு. பாற்கடலை கடையும் போது அதிலிருந்து அமிர்தம் வந்தது, அத்துடன் மகாலட்சுமியும் வந்தார். அந்த கடலில் இருந்து கிடைக்கும் பொருள் தான் கல்லுப்பு. இது எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த கல் உப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்படுகிறது. அதனால தான் எப்போதும் வெள்ளிக்கிழமையில் கல்லுப்பு வாங்கி கொட்டி வைக்கணும். ஏன்னா லட்சுமி தாயார் வந் லட்சுமி தாயாருடைய அம்சமாக இருக்கக்கூடிய கல்லுப்பை வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் வாங்கி நம்முடைய வீட்டில் குறையாத செல்வமாக அதை வந்து வச்சுக்கணும். கல்லுப்பு மட்டும் குறையவே குறையக்கூடாது. அதை எப்போது வாங்கி அது வெள்ளிக்கிழமை வாங்குறது இன்னுமே ரொம்ப விசேஷம். அப்படியே லட்சுமி தாயாரே நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு ஐதீகம். அதனால தான் வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்கி கொட்டி வைங்கன்னு சொல்லுவாங்க.
எக்காரணத்தை கொண்டு வந்து கல்லுப்பு வந்து வீட்டில் குறையவே கூடாது. அவ்வாறு கல் கல்லுப்பு ஒருவர் வீட்டில் குறைகிறது என்றால் பணச்சுமை, பண தட்டுப்பாடு ஏற்பட போகிறது என்று அர்த்தம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கல்லுப்பு வாங்கி வீட்டில் வைப்பதால் செல்வ வளம் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. இதுதான் வந்து ஐதீகம். அப்பையிலேருந்தே பார்த்தீங்கன்னா, இப்போ நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டிலலாம் வந்து அப்போல்லாம் வந்து எப்பாவது ஒரு டைம் தான் கிராமங்களில் வந்து உப்பு கொண்டு வருவாங்க. வரும்போதே வாங்கி இருக்க இருக்க கொட்டி வச்சுட்டே இருப்பாங்க. அந்த கல் உப்பு மட்டும் குறைய விடாமல் பார்த்துக்குவாங்க. அது வந்து உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நம்ம வீட்டில் வந்து செல்வ வளங்களை குறைய விடாமல் பார்த்துக்கும். அதனால் எப்போதுமே கல் உப்பு நம்ம வீட்டில் இருக்கிறது. பொடி உப்பு கிடையாது, கல் உப்பு. கல் உப்பு தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சமையலுக்குமே நம்ம யூஸ் பண்ணுறது கல் உப்பு தான் ரொம்ப நல்லது. கல் உப்பை தான் நம்ம வந்து சமையலுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். பொடி உப்பாக வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், கல் உப்பை வாங்கி மிக்சியில் நல்லா அரைச்சிட்டோம்னா அது பொடி உப்பு ஆகிக்கும். அதனால் நம்ம அப்படி யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் எப்போதுமே கல் உப்பு குறையாமல் பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி. ரெண்டாவது பொருள் வந்து ஃபஸ்ட்டு பொருள் கல் உப்பு, ரெண்டாவது பொருள் வந்து அரிசி. நம் வீட்டில் பச்சரிசியோ அல்லது சாப்பாட்டிற்கு பயன்படுத்தும் அரிசியோ குறைவில்லாமல் பார்த்துக்கொள்ளணும். அரிசி வந்து சந்திர பகவானின் அம்சமாக கருதப்படுகிறது. வீ அரிசி வந்து வீட்டில் தீர்ந்து விட்டால் உடனே வாங்கி அதை நிரப்பிவிட வேண்டும். சந்திர பகவானின் அருள் இல்லை என்றால் சரியான முடிவு எடுக்க முடியாது. எந்த ஏதாவது ஒரு இப்போ நம்மளுடைய தொழிலாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய வீட்டில் உள்ள நடக்கக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதா இருக்கட்டும், அது வந்து அப்படியே தடைப்பட்டுக்கிட்டே போகும். நம்மளை அது வந்து யோசிக்கவே விடாது. அதனால தான் வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஐதீகம். இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு நல்லா இருந்துகிட்டே போவாங்க. இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நம்ம அப்படியே மூட நம்பிக்கையாக மூளையில் அப்படியே இருந்துக்க வேண்டியதான். எல்லா கஷ்டங்களோடவும் நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது, நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு நம்ம யோசிச்சுட்டு நம்மளுடைய வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிட வேண்டியதான். அதனால் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யணும். எதுலேயுமே நம்ம சரியான முடிவு எடுக்க முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை, குழப்பம் வந்து வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். கடன் பிரச்சனையும் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் பச்சரிசியோ அல்லது உணவு சமைக்கப்படும் அரிசியோ வந்து எப்போதுமே தீராமல் பார்த்து கொள்ள வேண்டும். ல பச்சரிசியில் வந்து லக்ஷ்ம லட்சுமி தேவி வந்து வாசம் செய்வதாக அர்த்தம். பச்சரிசி இல்லாத ஒரு பூஜையே இருக்கவே இருக்காது. அப்படி ஒன்று அச்சதையாக போடுவாங்க, இல்லை அப்படின்னா பச்சரிசி வந்து பரப்பி வந்து அதில் ஏதாவது கலசம் வச்சு பூஜைகள்லாம் செய்வாங்க. அப்படி அரிசிகளுமே நம்ம வீட்டில் வந்து குறையாமல் எப்போதுமே பார்த்துக்கணும். குறையிற மாதிரி இருந்தது அப்படின்னா எப்போதுமே தொடச்சி எடுத்து நம்ம வந்து போடவே கூடாதுங்க. இப்போ அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கையெல்லாம் படியில் அரிசி அளப்போம். படியில் தான் அளந்து போடுவோம். இப்போ தான் டம்ளரு கப்பு அது இதுன்னு வச்சுக்கிறோம். ஆனால் படியில் தான் அரிசி அளக்கணும். அளந்து கிண்ணத்துக்குள்ளே போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து மறுபடியும் அந்த சாக்குக்குள்ளேயே போடுவோம். குருது வச்சுருப்பாங்க அப்போல்லாம், அந்த குருதுக்குள்ளே தான் போடுவோம் அந்த அரிசியை. அது அப்படியே வந்து அம்மா செய்கிறத பார்த்து பார்த்து அது நம்மளுக்கு வந்தது. இன்ன வரைக்கும் நான் செய்வேன். அரிசி எடுத்துட்டு அப்படின்னா ஒரு துளி அரிசி எடுத்து மறுபடியும் சாக்குக்குள்ளே போடுறது. ஏன் அப்படின்னா அது ஒரு அஷ்ட என்ன அஷ்டை பாத்திரம் சொல்லுவோம்ல, அக்ஷத பாத்திரமா, அது மாதிரி அந்த பாத்திரத்தில் வந்து அந்த பொருள் வந்து குறையாமல் இருக்கிறது. அது அது எப்போதும் தீரக்கூடாது, எப்போதும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் பார்த்தீங்கன்னா அக்ஷய பாத்திரம். அது மாதிரி குறையக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் அந்த அரிசியை வந்து நம்ம எத்தனை டம்ளர் அளந்து எடுத்தாலும் திருப்பி கொஞ்சமாவது எடுத்து திருப்பி நம்ம உள்ளே போட்டுட்டு போகணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி நம்ம வீட்டில் வந்து அரிசி குறையாமல் பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பும் நம்ம வீட்டில் வந்து எப்போதும் குறையாத அளவுக்கு இருக்கணும். குறையிற மாதிரி இருந்தால் கூட நம்ம வாங்கி மறுபடியும் உடனே கொட்டி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துவரம் பருப்பு வந்து செவ்வாய் பகவானின் வந்து அம்சமாக வந்து கருதப்படுது. கடன் வாங்குகிறோம் என்றால் செவ்வாய் பகவானின் அருள் இல்லாததாலே வந்து காரணம். ஏன்னா ஒரு இடத்துல போய் நம்ம கடன் வாங்கிட்டே இருக்கோம், பண கஷ்டம் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், எவ்வளவு தான் பணம் பெரட்டி பெரட்டி நம்ம கொடுத்துட்டே இருந்தாலும் திரும்ப திரும்ப அது கடனாகவே இருக்கும். அப்படி அதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் வந்து எல்லாமே வந்து சமமாக இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து நிம்மதி இருக்கும். ஆனால் பற்றாக்குறையாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கும் நிம்மதி இருக்காது. எதுவுமே வந்து வாழ்கிறதுக்கே ஒரு அர்த்தம் இல்லாமல் ஒரு மாதிரி மன உளைச்சலாகவே இருக்கும். அதனால் வந்து இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா இதெல்லாம் செய்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு செவ்வாய் பகவானின் அருள் இருந்தால் வாங்கிய கடனை வந்து உடனே நம்ம வந்து திருப்பி செலுத்தும் அளவிற்கு பணம் வந்து நம்மளுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் செவ்வாய் பகவானெல்லாம் அதிகமாக கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமண சமயங்களில் இல்லை இந்த கல் உப்பு, அரிசி, துவரம்பருப்பை வந்து முக்கியமாக சேர்த்து கொள்ளுவாங்க. நம்முடைய சாஸ்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று பொருட்களுமே மிகவும் முக்கியமாக கருத கருதப்படுது. எனவே நம்மளுடைய வீட்டிலையும் இந்த மூணு பொருட்களையும் குறைவில்லாமல் வைத்து வளமாக நம்ம வந்து வாழணும். அதுக்காக தான் சொல்கிறேன். இதை வெள்ளிக்கிழமை ஏன் நான் பதிவிடுறேன் அப்படின்னா, எனக்கு கடவுள் இப்போ தான் அனுகிரகம் கொடுத்துருக்காங்க. இந்த வெள்ளிக்கிழமை தான் நீ மக்களுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்லு அப்படின்ட்டு அதான் இன்றைக்கி நான் சொல்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பொருளையும் குறைவில்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுட்டு நிறைவான செல்வத்தோடு நாம் எல்லாரும் வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும், எல்லாருமே அது போல் வளமாக வாழட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதிவோடவே நான் ஒரு விஷயம் பேசுகிறேன். இந்த யூடியூப்பில் வந்து இப்போ நிறைய விஷயங்கள் வந்து ஓடிட்டுருக்குது. இது என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது இப்படி ஏன் அந்த விஷயத்தை போய் மக்கள் பார்க்குறாங்க? ஒரு விஷயம் கெட்டதாக நடக்குது அப்படின்னா அந்த வீடியோவுக்கு அந்த பெண்மணிகள் கொடுக்கக்கூடிய கெட்டதாக பதிவு பதிவு பண்ணக்கூடிய வீடியோவை தான் மக்கள் வந்து அதிக பேர் போய் பார்க்குறாங்க. ஒரு நல்ல விஷயங்கள் சொல்கிறோம் அப்படின்னா ஒரு ஐயாயிரம் பேர் கூட வந்து நம்மளுடைய வீடியோஸை யாரும் பார்க்குறதில்ல. ஆனால் ஒரு ஆபாசமாகவோ இல்லை ஒரு கெட்ட விஷயங்களையோ அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. லட்சக்கணக்கான வியூஸ் வந்து அவங்க சேனலுக்கு போகுது அப்படின்னா இது யாரோட தப்பு? ஒன்று மக்களோட மக்கள் வந்து அதை விரும்புகிறாங்களா, இல்லை அவங்க வந்து மக்களுக்குள்ளே இதை வந்து திணிக்கிறாங்களா? இது ரெண்டு பக்கமே வந்து ஒரு குற்றம் இருக்குது இல்லையா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல விஷயங்களை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கி யூடியூப்பில் வந்து ஒரு யூடியூப் அப்படின்னாவே நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாவே இன்றைக்கி ஒரு பயம் வருது மனசுக்குள்ளே. நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, இதையுமே வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, அதுக்காகவும் நான் இதில் வந்து சொல்கிறேன். நான் வந்து இப்போது ஒரு மூணு நாள் தொடர்ந்து நான் வந்து லைவ் வந்துகிட்டே இருந்தேன். அப்போது ஒரு ரெண்டு நாள் பார்த்தீங்க அப்படின்னா லைவ் வந்து நம்மள நம்மளுடைய எப்போதும் இருக்கக்கூடிய சகோதரிகள் அழகாக வருவாங்க, பேசுவாங்க, நிறைய விஷயங்கள் கேட்குறாங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். மூணாவது நாள் நான் போட்ட லைவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐடியெல்லாம் நம்மளுடைய சேனலில் பார்த்துருக்கவே முடியாது. அப்படி ஏகப்பட்ட அன்வான்ட் ஐடி, அவ்வளோ ஐடி உள்ளே வருது. அது வந்து கெட்ட கெட்ட வார்த்தைகளை வந்து உள்ளே போடுறப்போ நான் வந்து அது என்ன எழுதியிருக்காங்கன்னு நான் படிக்க மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன், மேலேருந்து கீழே வரைக்கும் டைம் போக போக ஐயோ எல்லோரும் கமெண்ட்ஸே படிக்கணும், எல்லோரும் வந்து கமெண்ட் போட்டிருப்பாங்களே, ஒருத்தருடைய கமெண்ட் படிக்கலைனாலும் ஒருத்தருக்கு கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு நான் வேக வேகமாக கமெண்ட்ஸை படிச்சுட்டே வருவேன். நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் கொடுத்துட்டே வருவேன். அந்த டக்குன்னு நான் படிக்கிறப்போ அதில் அத்தனை கெட்ட வார்த்தைகள் வந்து போட்டு போடுறாங்க. இது ஏன் வந்து இதுக்குள்ளே போடணுங்கிற ஒரு விவஸ்தை கூட அந்த டைப் பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கு தெரியல. அன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே பேர் எல்லாமே ஃபுல்லாக தெலுங்கு பேர் தான், எல்லா பேர்களுமே தெலுங்கு பேர். அது டைம் ஆக ஆக என்ன அப்படின்னா அதுக்குள்ளே வந்து கெட்ட வார்த்தைகளை வந்து பதிவு பண்ணுறாங்க. அப்போ அதை நான் வந்து படிக்கிற மாதிரி டக்குன்னு படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு அப்படி ஒரு காசும் எனக்கு வேண்டாம், அப்படி ஒரு லைவும் வேண்டாம். நான் லைவ் எதுக்கு வர்றேன் அப்படின்னா சில சகோதரிகள் வந்து கேட்குறாங்க, அக்கா உங்ககிட்ட பேசணும் போல் இருக்குது, நீங்கள் லைவ் வாங்க அப்படின்னா. லைவ் வந்து எதுக்காக அப்படின்னா நேரடியாக நம்ம உட்காந்து பேசிக்கிற மாதிரி, ஆப்போசிட் ஆப்போசிட் உட்காந்து பேசிக்கிற மாதிரி தான் இந்த லைவ் ஆப்ஷனு. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத கமெண்ட்ஸை வந்து தேவையில்லாத ஐடியிலேருந்து வந்து போடுறாங்க அப்படின்னா அது எனக்கு பிடிக்கல. அதனால தான் லைவ் வரலை. தொடர்ந்து அந்த மூணு நாளாக கேட்குறீங்க. முந்தா நாளாக நிறைய பேர் அக்கா பத்தரை வரைக்கும் இருந்தக்கா நீங்கள் வரவே இல்லைன்னு சொல்லியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இதை வந்து நம்ம நிறைய நேரம் டைப் பண்ணி பதிவு பண்ண முடியாது, ஒரு விலாகில் சொல்லிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் திரும்ப திரும்ப இன்றைக்கி காலையில் வரைக்கும் கூட அக்கா நீங்கள் ஏன் லைவ் வரல லைவ் வரலன்னு கேட்குறீங்க, நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே வந்து தேவையில்லாமல் அன்வான்ட் கமெண்ட்ஸ்லாம் வர்றது எனக்கு பிடிக்கல. அதனால எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு லைவ் எனக்கு சத்தியமாக பிடிக்கல. அதனால் நான் வரலை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய அவ்வளோ ஒரு மோசமான வார்த்தைகளை நம்ம படித்து, இல்லை அதில் நம்ம டென்ஷன் ஆகி அதை நம்ம வந்து அவங்கள நம்ம திட்டிட்டு அதை வந்து ஒரு மாதிரி ப்ரொமோட் பண்ணிவிட்டு அது வந்து எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்படி ஒரு காசு பணம் எதுவுமே எனக்கு தேவையில்லை. அதனால் நான் இனிமேல் லைவ் எப்போதுமே நம்ம சேனலில் நான் வரமாட்டேன். நான் இப்போது விலாக் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன கேள்வினாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அதுக்கான பதில் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். அதே போல் தான் நான் சொல்கிற ஒரு விஷயங்கள். இன்றைக்கி யூடியூப் ஓப்பன் பண்ணாவே வந்து நிறைய பார்த்தீங்க அப்படின்னா காதிலே கேட்க முடியாத கொச்ச கொச்சையான வார்த்தைகள், தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத மக்களுக்கு எதுவுமே யூஸாக யூஸ் இல்லாத ஒரு வீடியோக்களை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதுதான் மக்கள் விரும்புகிறாங்க, அதுக்குள்ளே தான் போய் விழுகிறாங்க, அதை தான் பார்க்குறாங்க, அதை தான் ஷேர் பண்ணுறாங்க. அப்போது இது மக்களுடைய தப்பா, இல்லை இது மாதிரி ப்ரொமோட் பண்ணி சேனல் ஓப்பன் பண்ணி வந்து பேசிகிட்டு இருக்காங்களே அவங்களுடைய தப்பா? இது ரெண்டு பக்கமே ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மக்கள் நாம தான் வந்து அதிலிருந்து வெளியில் வரணும். நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன சொல்லி கொடுக்குறோம், அடுத்த ஜென்ரேஷன் எதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க, அடுத்த ஜென்ரேஷன் எதை கற்றுக்கிறாங்க. நம்மளுடைய குழந்தைகள் இன்றைக்கி மொபைல் இல்லாத குழந்தைங்களே கிடையாது. ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா ஒரு நாலு வீடியோ நல்ல வீடியோ வந்ததுன்னா ஒரு பத்து வீடியோ தேவையில்லாத அந்த சமுதாயத்துக்கு வாழ்க்கைக்கு எதுக்குமே தேவையில்லாத ஒரு வீடியோ தான் வருது. ஒரு டைம் அந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டோன்னா அடுத்தடுத்த டைம் அந்த வீடியோவை தான் வந்து யூடியூப் வந்து ப்ரொமோட் பண்ணுது. இது என்ன ரீசன்? இது ஏன் இப்படி வந்து மக்கள் மாறுறாங்களா, இல்லை வந்து மக்களை இந்த யூடியூப் சேனல் தேவையில்லாமல் ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்தக்கூடிய அவங்க வந்து மக்களை மாற்றுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. தயவுசெய்து மக்கள் வந்து அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து யாரும் போகாதீங்க, ப்ரொமோட் பண்ணாதீங்க, அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்க. நம்ம மக்கள் வந்து அவாய்ட் பண்ண தான் அந்த மாதிரி வந்து தப்பான ஒரு விஷயங்களை வந்து சோசியல் மீடியாக்குள்ளே திணிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்து மாறுவாங்க. அவங்க தேவையில்லாத வீடியோவை வந்து சொசைட்டிக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினப்பாங்க. அதனால் நான் சில டைம் நினச்சிக்கிறேன், இந்த மூணு நாளாக ஓடக்கூடிய இந்த விஷயங்களை வந்து நம்ம எல்லாருமே தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அதை நான் டீட்டெயில்ஸாக சொல்ல விரும்பலை, ஏன்னா எல்லாருமே பார்த்துட்டு தான் இருப்போம் இல்லையா. அப்படி இத்தனை விஷயங்கள் இந்த யூடியூப்புக்குள்ளே நடக்குது அப்படின்னா இதை வந்து ஒரு யூடியூப்ங்கிறது ஒரு சோசியல் மீடியா வந்து மக்களுக்கு நல்ல விஷயங்களை, நல்ல கருத்துக்களை, நல்லா அவங்களுக்குள்ள ஒரு வாழ்வாதாரத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த சோசியல் சோசியல் மீடியா. இதில் எத்தனையோ பேர் நல்ல திறமை உள்ளவங்க வந்து இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் யாரும் என்கரேஜ் பண்ணுறது கிடையாது. எத்தனையோ அவங்களுக்குள்ள உள்ள திறமைகளை வந்து அழகாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து கொடுக்குறாங்க. அதன் மூலியமாக அவங்க வந்து வருமானம் வந்து பார்க்குறாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க. ஆனால் அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ கொடுக்குறப்போ சிம்பிளாக ஒரு பேர்ட் வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா அதுக்கு தான் மக்கள் போய் விரும்புகிறாங்க, காசு போட்டு பார்க்குறாங்க, சூப்பர் சாட் பண்ணுறாங்க, எத்தனையோ விஷயங்கள் நடக்குது. அதை ஏன் நீங்கள் எல்லாம் மக்கள் வந்து ஆதரிக்கிறீங்க?
ஆதரிக்காதீங்க, எல்லாருமே வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. இது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஏன்னா மக்கள் நாம் மாறினாதான் தப்பாக கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சோசியல் மீடியாவும் பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து யூஸ் பண்ணி அந்த சோசியல் மீடியாவே தப்பாக வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒவ்வொரு யூடியூபர்ஸும் வந்து மாறுவாங்க. அதனால் நல்ல விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நல்ல விஷயங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். இதை தான் நான் வந்து சொல்கிறேன். இதில் ஏதாவது தப்புகள் இருந்திருந்ததுன்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து கேட்டுக்கிறேன். நல்லது இருந்தாலும் உங்களுடைய பதிவுகளை கமெண்ட்ஸ் மூலம் பதிவிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.